மீன ராசி நேயர்களே, மீன ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். என்ன சார் சொல்ல போகிறீங்க? எங்களுக்கு ஏழரை சனி விரய சனி நடக்குது, கஷ்டம் மேலே கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு, படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம், இதுக்கு மேலே நீங்கள் என்னத்தை சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய நினைப்பும் உங்களுடைய உடல் நடவடிக்கையும் தெரிகின்றது. ஆனால் அவ்வாறு இல்லை. ஏழரை சனி உங்களுக்கு விரயச்சனியாக நடந்து கொண்டிருந்தாலும் இந்த மாத கிரகங்கள் மாறுவதால் சில மாற்றங்களும் நன்மைகளும் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது எப்படி நம்மளுக்கு வந்து இரவும் பகலும் மாற்றி மாற்றி வருதோ அதே போல் நமக்கு நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், அதே சமயம் சிறு சிறு தடங்கல்கள் இவை எல்லாமே வாழ்க்கையில் வந்து கொண்டு தான் இருக்கும். அது வந்தால் தான் வாழ்க்கை. ஆகவே தாங்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்பது ஒரு வகையில் ஃபேவரபுளாக தான் போயிட்டுருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பன்னெண்டில் இருந்தாலும் உங்களுக்கு ஜென்மத்துக்கு வரப்போகிறாரு சனி பகவான். இந்த பன்னெண்டில் இருக்க இந்த நேரத்தில் உங்களுக்கு குரு வந்து உங்களுடைய முக்கியமான ஸ்தானங்களான ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் மற்றும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் ஆகிய முக்கியமான இடங்களை பார்வை செய்கின்றார். முக்கியமான இடத்தெல்லாம் முக்கியமானவங்க கைக்குள்ளே வச்சுருக்கும் போது என்ன ஆகும்? முக்கியமான நிகழ்வுக்கு எல்லாமே அவர்கள் பலம் கொடுப்பார்கள். அப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு என்னென்னா, குடும்பம் அப்படின்னு பார்க்கக்கூடிய மனைவி அல்லது கணவர் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்கு உரிய காரணங்கள் காரியங்கள் எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்கிறார். ஏழரை சனி விரைய சனியாக இருந்தாலும் நமக்கு ஆகக்கூடிய செலவுகள் அனைத்திற்கும் தகுந்தாற்போல் வருமானத்தையும் உண்டு பண்ணுவார் அப்படிங்கிறத இது காமிக்குது. குரு உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை அடுத்தபடியாக பார்க்குறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்? உங்களுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும், எல்லாம் சுமூகமாக நடக்கும், நன்மையாக நடக்கும், சுபகாரியங்களாக நடக்கும், எல்லா காரியம் வெற்றி அடையும். தொழிலாக இருக்கட்டும், பிள்ளைங்க படிப்பாக இருக்கட்டும், வீட்டில் உள்ள சுப காரியங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே நல்ல விதமாக நடந்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு இடம்தான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம். அடுத்தபடியாக என்ன இடத்தை பார்க்குறாரு? உங்களுடைய லாபஸ்தானம் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. எந்த காரியத்தை எடுத்துக்கினாலும் நம்மளுக்கு இன்றைக்கி பணம் வேணும். பணம் வேணும்னா நம்மளுக்கு லாபம் வேணும். தொழில் ரீதியாக இருக்கட்டும், இல்லை பணி ரீதியாக இருக்கட்டும், வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், நம்மளுக்கு சம்பளம் நல்ல விதமாகவும் அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டு சம்பளமும் கிடைச்சா தான் நம்ம வசதிகளையும் வாய்ப்புகளையும் நாம் பெருக்கிக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ முக்கியமான ஏழு ஒம்பது பதினொன்று மூன்றையும் குரு பார்த்தாரார். அப்புறம் என்ன இருக்குது உங்களுக்கு? எதுனாலும் எந்த எதிர்ப்பு வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு இது ஆறு ஒம்பது ஆகிய இடங்களை வந்து சனி பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை சனி பார்க்குறாரு. உங்களுக்கு பன்னெண்டுலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால என்ன ஆகும்? தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆறு ஒம்பது போன்ற இடங்களை சனி பார்த்தாலோ சனி இருந்தாலோ அந்த இடங்களுக்கு ஒரு நல் நன்மையும் அந்த இடங்கள் மூலம் பயனையும் கண்டிப்பாக தருவார். ஒன்று. செவ்வாய்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு. இந்த பத்தாம் இடத்தை பார்க்குறதுனால என்ன ஆகும்? உங்களுக்கு தொழில் ரீதியாக சில சில தடங்கல்கள், லேட்டு, தாமதங்கள், சில முட்டுக்கட்டைகள் இவை போன்றவர்கள் நடக்கும். அது அதை சமாளிக்கிறது தான் உங்களுக்கு இந்த ஏழரை சனியில் நீங்கள் ஜென்மத்துக்கு வரும்போது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிரமமே அதுதான். தொழில் ரீதியாக வருமானம் நிறைய வருது. ஏன் வருமானம் நல்லாவே வந்துருச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல இடத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதுக்குள்ள சிரமங்களையும் சிக்கல்களையும் ஒரு சிலது பண்ணிட்டு தான் இருப்பார். பதினொன்றாம் இடத்துல அந்த மாதிரி லாபஸ்தானத்தையும் செவ்வாய் பார்க்குறாரு. அப்போ வருமானம் வர்றதும் உடனடியாக வரவிடாமல் உங்களுக்கு அதில் கொஞ்சம் அலைச்சலை, நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும்னு நினச்சிட்டு போகிற இடத்துல அது வந்து இன்னும் ஒரு பத்து நாள் இருபது நாள் கழித்து வர்ற மாதிரி, இல்லை நீங்கள் ஒரு தவணைக்கு மூணு தவணை போய் அலைஞ்சு வாங்குற மாதிரி, அந்த இதுக்கு கொஞ்சம் முயற்சி எடுக்கிற மாதிரி. சுருக்கமாக சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதங்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நல்ல மாதமாக இருந்தாலும் உங்களுடைய உடல் உழைப்பும் உங்களுடைய முயற்சியும் ரொம்ப வேணும். அது என்னென்னா, எது ஒன்றையும் நீங்கள் யோசித்து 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 கஷ்டப்பட்டு ரெண்டு நாள் பிளான் பண்ணி போனீங்கன்னா கூட அது இன்னொரு ரெண்டு நாள் தள்ளிக்கும். அப்படி இருந்தாலும் அதை விடாமுயற்சியாக நீங்கள் முயற்சி மேல் முயற்சியாக செய்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் என்பது தங்களுக்கு ஒரு சுமூகமான நல்ல மாதமாகவே அமையும். ஆகவே ஏழரை சனி ஜென்ம சனியாக மாறப்போகுதுன்னு நீங்கள் எந்த கவலையும் அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. இந்த மாத ராசி பலன்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவே அமைகின்றது. சுப விரயங்களாகும். பையங்களுக்கு பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கிறதுக்குள்ள ஏற்பாடுகளை பண்ணுவீர்கள். கடன் என்பது இருக்கத்தான் செய்யும். நீங்கள் தங்கள்கிட்ட எல்லாமே பணத்தை வச்சுக்கிட்டு வேலை செய்வீங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் காரியங்கள் நடக்கும். அந்த காரியம் நடக்கிறதுக்குள்ளெல்லாம் குரு ஏற்பாடு பண்ணுவார். உங்களுக்கு குரு நல்ல பார்வையில் இருக்கார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கைக்கு பணம் வரும். காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். ஆக மீன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாகவே அமைகின்றது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.